Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இனிப்பு அடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு சும்மாவே நம்ம வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. இது போல் நம்ம இனிப்பு அடை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்று கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ 250 கிராம் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா தோல்லாம் சீவிட்டு அலசிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்த கிழங்க பார்த்திங்கன்னா நல்லா இது போல் ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவு மாதிரி மசிச்சு எடுத்துக்குங்க. இப்போ கிழங்கு மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சின்ன மூடியாக ஒரு மூடி தேங்காய் துருவுனது வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை ஒரு தாப்பில் ஒன்று கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்குங்க. ஒரேடியாக ஊற்றிட வேணாம். இப்போ நல்லா ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்து மாவை நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்குவோம். ரொம்பவும் தண்ணியாக போயிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்குவோம். தண்ணியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்குங்க. கலந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு மாவு பக்குவமாக இருக்கணும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும் மாவு. அப்போ தான் தோசை நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெயை தடவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்குங்க. கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த அடைக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். சின்னதாக கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்குங்க. இப்போ ஒரு பக்கம் வேகட்டும். மேலாப்பில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். தேவைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே போல் இனிப்பும் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குல இனிப்பு இருக்கும். அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் பார்த்துட்டு இனிப்பு சேர்த்துக்குங்க. மாவு கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் வேணுன்னா சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டோம். நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு அடை எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே இது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது கோதுமை மாவு அப்படிங்கிறதுனால சாஃப்டாக தான் இருக்கும் அடை. ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அடை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் சக்கரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா நம்ம போலி, அப்புறம் கொழுக்கட்டை ரெசிபி, இதுமாதிரி நிறைய ரெசிபி போட்டிருக்கோம் சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி. அதே போல் மரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி போட்டிருக்கோம். அதோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடையும் நான் இன்றைக்கி சொல்கிறது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.